மற்றொரு அண்மை செய்தி, சென்னையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் 103 படகுகள் தயார் நிலையில் உள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் தகவல்களை கேட்கலாம். ராஜேஷ், காலை முதலே சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. தற்போது என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு?
ராஜலட்சுமி வணக்கம். சென்னையில் இன்று காலை முதலே மழை என்பது வெளுத்து வாங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த வடகிழக்கு பருவமழை தொடர்பாக எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து நீண்ட நெடிய அறிக்கை ஒன்றை மாநகராட்சி வெளியிட்டிருக்கிறது. அதில் இன்று காலை 8:30 மணி முதல் மதியம் 2 மணி வரை சராசரியாக 68.26 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாகவும், அதிகபட்சமாக எண்ணூர் பகுதியில் 129.90 மில்லிமீட்டர் மழை பொழிவும், குறைந்தபட்சமாக உத்தண்டியிலும், அதே போல பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக 215 இடங்களில் நிவாரண மையங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மையங்களில் உணவு, சுகாதார வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்டவை செய்யப்பட்டுள்ளதாகவும், நிவாரண மையங்களுக்கு உணவு வழங்க ஏதுவாக 111 மைய சமையல் கூடங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை மட்டும் 83,600 நபர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதே போல பல்வேறு ஏற்பாடுகள் மழைக்கால முகாம்கள் நடத்தப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தாழ்வான பகுதியில் உள்ள பொதுமக்களை மீட்டு நிவாரண மையங்களில் தங்க வைப்பதற்காக 103 படகுகள் தயார் நிலையில் உள்ளது என்றும், இதில் படகுகள் மாநகராட்சிக்கு சொந்தமாக வாங்கிய தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது 36 படகுகள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேசிய பேரிடர் மீட்பு படையை சார்ந்த 60 நபர்கள், மாநில பேரிடர் மீட்பு படையை சார்ந்த 30 நபர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள் என்ற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட 15 மண்டலங்களில் மழைநீர் தேங்கும் இடங்களில் மழைநீரை வெளியேற்றும் வகையில் 170 எண்ணிக்கையில் 100 HP motor பம்புகள், 550 டிராக்டர்களில் பொருத்தப்பட்ட பம்புகள் உள்ளிட்ட பல்வேறு திறன் கொண்ட 1496 மோட்டார் பம்புகள் தயார் நிலையில் உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2 ஆம்பியன், 2 ஆம்பியன் எக்ஸ்வேட்டர், பல்வகை பயன்பாட்டிற்கான 6 ரோபோட்டிக் எக்ஸ்வேட்டர்கள், அதே போல 3 மினி ஆம்பியன், 7 சூப்பர் சக்கரா வாகனங்கள், 15 மரக்கிளைகளை அகற்றும் சக்திமான் வாகனங்கள் உட்பட மொத்தம் 478 வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களும் தயார் நிலையில் உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.
ராஜேஷ், பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதாக பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில மின்சார துண்டிக்கப்படாமல் வேறேனும் பகுதிகள் இருக்கிறதா? விவரங்கள் என்ன?
அதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் என்பதற்காக அதற்கான பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. மின்சாரம் துண்டிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று ஏற்கனவே மாநகராட்சி தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக நாம் பார்க்க வேண்டும் என்றால் தேவைப்படும் இடங்களில் மட்டும் மின்சாரம் துண்டிப்பதற்கான அந்த வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. அதே நேரத்தில் பல்வேறு தகவல்களும் அவர்கள் தொடர்ச்சியாக விட்டிருக்கிறார்கள். சென்னையில் உள்ள 22 சுரங்கப்பாதைகளில் மழைநீர் தேக்கமின்றி போக்குவரத்து சீராக இருப்பதாக அவர்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். 24 மணி நேரமும் செயல்பட்டு வரும் ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தில் பொதுமக்களிடமிருந்து 150 இணைப்புகளுடன் கூடிய 1913 என்ற உதவி எண்ணிற்கு வரும் புகார்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் வரும் புகார்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கேனும் அதாவது பொதுமக்கள் புகார் அளிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தால் உடனடியாக 1913 என்ற எண்ணிற்கு அவர்கள் அழைத்து தங்களுடைய குறைகளை கூறலாம் என்று மாநகராட்சி ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். மேலும் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சியில் அலுவலர்கள், பொறியாளர்கள், பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட 22,000 நபர்கள் பணியில் இருப்பதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல புயல் மற்றும் மழையின் போது முதியோர் மற்றும் குழந்தைகளுக்கு வழங்கும் வகையில் ஆவின் பால் பவுடர் 1 லட்சம் பாக்கெட்டுகளும், 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு மற்றும் 1 லிட்டர் பாமாயில் அடங்கிய தொகுப்பு 1 லட்சம் எண்ணிக்கையில் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் மாநகராட்சி அறிவித்திருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.